அஹ் உலகெங்கும் பிறந்து வாழ்கின்ற அத்தனை தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். நான் தான் உங்கள் வாய்ஸ் ஆஃப் ஏஆர். இளந்தளிர் நண்பர்களுடைய முதலாவது ப்ராஜெக்ட் வந்து இன்றைக்கு தான் முற்றுமுழுதாக நிறைவேறி இருக்கு. அஹ் முதலாவது ப்ராஜெக்ட் என்று எடுத்துறாங்க. முதலாவது அஹ் பழைய மாணவர் என்ற ரீதியில் பள்ளிக்கூடத்துக்கு முதலாவது ஒரு ப்ராஜெக்ட் செய்யணும் என்று எடுத்துறாங்க. அந்த வகையில் இந்த பள்ளிக்கூடத்தினுடைய பெயர் பலகை வந்து நீண்ட காலமாக பழுதடைந்த நிலையில் காணப்பட்டது. ஆஹ் அதை வந்து நாங்கள் ஒரு புதிய முறையில் புதிதாக வடிவமைத்து அதை ஒரு புதிய முறையில் புனர்நிர்மாணம் செய்யணும் என்று இளந்தளிர் நண்பர்கள் கலந்து ஆலோசித்து அதை வந்து ஒரு புதிய முறையில் செய்து இன்றைக்கு வந்து அதை அஹ், அஹ், நாட்டி இந்த இன்றைக்கு திறந்து வச்சிருக்கிறோம். அஹ், இதனூடாக மற்ற இன்னும் பல ப்ரொஜெக்டுகளை வந்து நாங்கள் செய்யணும்னு யோசிச்சிருக்கிறோம். அஹ் ஏன்டா இப்போ இப்போதைய வந்து எங்களோட பள்ளிக்கூடம் வந்து அஹ், விளையாட்டுத்துறையிலும் சரி கல்வித்துறையிலும் சரி ஏனைய துறைகளில் வந்து இப்போ வந்து பல்வேறு முன்னேற்றங்களை கண்டு வருது. ஏனெண்டா அண்மை காலம் கூட நீச்சல் போட்டி, அதே போன்று இந்த உதைபந்தாட்ட போட்டிகளில் வந்து வலய மட்டம் சரி மாகாண மட்டம் சரி எல்லா துறைகள்லையும் வந்து சாதனைகளை படைத்தவன் தான் இருக்குது. அந்த இப்போ இது இந்த பாதை வந்து அஹ், யாழ்ப்பாணம் மற்றும் ஊர்காவற்றை சென்று வர பஸ்கள் வந்து பயணித்து செல்கின்ற பாதை. அப்போ இந்த பெயர் பலகை இருந்தால் இந்த இப்படி ஒரு பள்ளிக்கூடம் இங்கே இருக்குது, இந்த பள்ளிக்கூடம் தான் இந்த சாதனைகளை நிலைநாட்டுதுன்றதை கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நல்ல விஷயத்தை இளைஞர்கள் சேர்ந்து செய்கிறத பாராட்டுறோம்.
இளையோர் சமுதாயம் ஒரு சிறு விஷயத்தை செய்திருக்குது. இந்த விஷயம் வந்து பாராட்டத்தக்க ஒரு விஷயம். இனி வரும் இளையோர்களும் இப்படி ஒரு போட் ஒன்றை இளையோர் சமுதாயம் கல்விக்காக திறந்து வச்சிருக்கு. இளையோர் சமுதாயமும் இதே மாதிரி இனி வரும் அஹ், இளையோர் சமுதாயமும் இதே இதை அஹ், பின்பற்றி அஹ், மென்மேலும் வளரணுன்றதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றது எமது கல்வி வளரணும். எமது கல்விக்காக பாடுபடும் இளையோர் சமுதாயத்துக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
போட்டு செய்து இந்த போட்டை போட்டு அனைத்து மாணவர்களுக்கும் இந்த தம்பாட்டி வாழ் மக்கள் நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இளந்தளிர் நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். இது முதலே யோசித்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இப்போ என்னன்னா எங்கள் ஊரில் இளம் சந்ததிகள் இதை செய்ய முன்வந்தது நல்ல ஒரு விஷயம்.
பழைய மாணவர்ன்றது வந்து ஒரு முன்னேற்றமான சிறப்பான விஷயம். வரவேற்கின்றோம், நல்ல விஷயம். ஓகே.
நல்ல சந்தோஷம், நல்ல பாராட்டக்கூடிய விஷயம். இந்த பழைய மாணவர்கள் உங்களுடைய திறமையில இந்த இதை செய்ததுக்கு உங்களுக்கு நன்றியும் பாராட்டும் சொல்லுகிறோம். இளந்தளிர் நண்பர்கள், நீங்கள் இன்னும் சேவை செய்வீங்களா இந்த பாடசாலையில் இன்னொரு இதாக வரும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்களுடைய பாடசாலை சூழலில் ஒரு மைல்கல்லான நிகழ்வென்றுதான் நான் இதை குறிப்பிடுவேன். காரணம், இந்த சமூகத்திற்கு, சமூகத்தின் இளம் தலைமுறைகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த இளந்தளிர் நண்பர்கள் வந்து எங்களுடைய பாடசாலைக்கு அமைத்து தந்திருக்கின்ற இந்த முகப்பானது, இந்த வரவேற்பு முகப்பானது உண்மையில ஒரு மைல்கல்லான விடயம் என்பதுதான் என்னுடைய கருத்தாகும். அதாவது சொல்வார்கள், கற்றவனுக்கு பண்பு அவசியம், பணம் படைத்தவனுக்கு ஈகை அவசியம் என்று சொல்லி சொல்வார்கள். இப்ப இந்த நண்பர்கள் வந்து, இளந்தளிர் நண்பர்கள் வந்து, அவர்கள் பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா அந்த பணத்தை வந்து தங்களுடைய நண்பர்கள் மூலமாக திரட்டி ஒரு தம்பாட்டி கிராமத்திற்கு ஒரு முன்னுதாரணமாக இந்த அமைப்பை இங்கே உருவாக்கி இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த கிராமத்திற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டான நிகழ்வு. அதுவும் பாடசாலை என்று இந்த தம்பாட்டி பாடசாலையை வந்து மெருகேற்றுவது வந்து எங்களுடைய மாணவர்கள் தான், இந்த கிராமத்தை சேர்ந்த மாணவர்கள் தான். அப்ப அந்த வகையில எங்களுடைய பாடசாலை என்ற பெயர் வந்து இந்த இடத்துல இன்றைக்கு ஒளிர விளங்குவதற்கு இப்படியான ஒரு வளைவை வந்து, இப்படியான ஒரு வரவேற்பு முகப்பை வந்து இங்கே செய்து தந்திருக்கிற இந்த இளந்தளிர் நண்பர்கள் அமைப்பிற்கு நாங்கள் நிச்சயமாக பாடசாலை சமூகத்தின் சார்பாக நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். இவர்களுடைய முயற்சிகள் மென்மேலும் தொடர வேண்டும். இந்த தம்பாட்டி என்று சொல்லப்படுகின்ற இந்த ஊரின் புகழ் வந்து இந்த இலங்கை தீவு முழுக்க பரவ வேண்டும். அதுக்குரிய கைங்கரியங்கள்ல எங்களுடைய அதிபரும் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய மாணவர்கள் இன்று விளையாட்டுத் துறையிலையும் நீச்சல் போட்டிகள்லையும் ஏனைய இணைப்பாட விதானங்கள்லையும் ஏன் கற்பித்தல் செயற்பாடு கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள்ல கூட நிறைந்த பெறுபேறுகளை எங்களோட பாடசாலைக்கு பெற்றுத்தந்து இந்த தீவக வலயத்துல ஒரு முன்னோ முன்னுதாரணமான மாணவர் சமுதாயமாக அவர்கள் இங்கே உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அந்த உருவாகி கொண்டிருக்கிற மாணவர் சமூகத்தை மேலும் மெருகேற்ற இப்படியான வாய்ப்புகள் வசதிகளை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. இதை வந்து இந்த தம்பாட்டி சமூகம் நிறையவே செய்து தருகின்றது. அந்த வகையில இளந்தளிர் மன்றத்தினர் நண்பர்கள் வந்து இந்த செயற்பாட்டை செய்தது வந்து நிச்சயமாக எங்களுடைய பாடசாலையால மிகவும் நினைத்து நன்றி கூறத்தக்க விடயம். இது போன்ற செயற்பாடுகளை செய்யுங்கள், எங்களுடைய பாடசாலையை உயர்த்துங்கள், இந்த கிராமத்தின் புகழை இந்த இலங்கை தீவு முழுக்க பரப்புங்கள். இளந்தளிர் நண்பர்களே, உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். இந்த பாடசாலையுடைய ஆசிரியராகிய நான் விஜய். ஓகே.
இளந்தளிர் நண்பர்கள் நாங்கள் கிட்டத்தட்ட பத்து பேர் சேர்ந்து தான் இந்த முதலாவது ப்ராஜெக்டை வந்து செய்து முடிச்சிருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் குறிப்பிட்ட அளவு காசாக இருந்தாலும் இப்போ சிறு துளி தான் பெரு வெள்ளமாக சேர்ந்து இந்த ஒரு ப்ராஜெக்டை நாங்கள் முடிச்சிருக்கிறோம். இது இதை இது மட்டும் இல்லை, எங்களோட ப்ராஜெக்ட் இன்னும் பல சேவைகளை செய்யறதுக்காண்டி இருக்கிறோம். எடுத்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிழமைக்குள்ளே இதை செய்து முடிச்சிருக்கிறோம். இளந்தளிர் நண்பர்களாகிய நாங்கள் தொடர்ந்தும் நமது சேவை தொடரும்.